வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆயர்பாடி கிராமத்தில் ஊராட்சி அலுவலகம் புதிதாக கட்டப்பட உள்ளது. இந்த இடம் கோயிலுக்கு சொந்தமானது. திருவிழா காலங்களில் இடத்தை பயன்படுத்துவர். அங்கு ஊராட்சி அலுவலகம் கட்ட ஏற்பாடுகள் நடைபெற்றன. இதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கலெக்டரிடம் மனு அளித்தனர். விசாரணை நடக்கிறது.
பிள்ளையார் கோயில் இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்றாங்க. இதை வந்து கிராம மக்கள் போய் கேட்டோம்னாக்கா அதை தடுத்து நிறுத்துறாங்க, கொலை மிரட்டல்கள் விடுறாங்க, பல பிரச்சனைகள் வருது. அது அந்த இடம் வந்து கோயில் இடம், கோயிலுக்காக இருக்க வேண்டும் என்று ஊர் கிராம பொதுமக்கள் நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த வெள்ளப்பள்ளம் கிராமத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். உப்பனாற்றின் கரையோரம் உள்ள வெள்ளப்பள்ளம் கிராமத்தை சுற்றிலும் அமைக்கப்பட்ட இறால் பண்ணைகளால் நிலத்தடி நீர் மாசடைந்தது. பண்ணைகளை அகற்றக்கோரி கிராம மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தினர். இதன் பயனாக இறால் பண்ணைகள் அகற்றப்பட்டன. நிலத்தடி நீர் மாசடையாமல் ஓரளவு தப்பியது. தற்போது வெள்ளப்பள்ளம் கிராம பகுதியில் மீண்டும் இறால் பண்ணை அமைக்கும் பணியை தனியார் நிறுவனம் துவங்கியது. இதற்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இப்பணியை உடனே நிறுத்த வேண்டும். தாமதித்தால் வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு உள்ளிட்டவைகளை கலெக்டரிடம் ஒப்படைப்போம் என எச்சரித்தனர்.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறால் குட்டை இருந்துச்சு. தண்ணி அப்போ கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுலேருந்து தண்ணி சரியில்லாத போயிட்டு சார், உப்பு தண்ணி ஆயிடுச்சு. குடி தண்ணியும் கிடைக்கல எங்களுக்கு. இறால் குட்டை ஆனதெல்லாம் குடி தண்ணி எல்லாமே எங்களுக்கு வாழ்வாதாரம் எல்லாமே பாதிக்கப்பட்டுடுச்சு. விவசாயம் எல்லாமே பாதிக்கப்பட்டுட்டு. இங்கேருந்து கீராநல்லூர் போகிறோம் சார் தண்ணி முல்ல. ஆம்பளைங்க இருந்தால் வண்டியில் கொண்டு வந்துடுறாங்க. பொம்பளைங்க நாங்கள் போய் குடத்துல தூக்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அதனால இப்போ ஆறு வருஷமா இறால் குட்டையை நிறுத்தியாச்சு. திரும்பி இப்போ என்னன்னா ஆறு வருஷம் கழிச்சு வந்து நாங்கள் இறால் குட்டை போட போகிறோம், எங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தாச்சுன்னு சொல்லி குட்டை ஆரம்பிக்கிறாங்க. அதை போய் கேட்டதுக்கு எங்களுக்கு கவர்மெண்ட்லேயே லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க, நாங்கள் குட்டை போட போகிறோம்னு சொல்கிறாங்க. இதுக்கு தண்ணியே சரியில்லாத இருக்குது சார். இதுக்கு தாண்ட இப்போ தெளிஞ்சு வந்தாலும் ஆறு வருஷம் கழிச்சு தண்ணி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பம்புல. இப்போ திரும்பி குட்டை போட்டால் எங்களுக்கு தண்ணி சுத்தமாக பாதிக்கும். அதுக்கு கலெக்டர் ஐயா ஊர் உள்ள வரணும். இந்த குட்டை போடாத அளவுக்கு கலெக்டர் ஐயா எங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். இது என்னன்னு எங்களுக்கு ஹெல்ப் எடுக்கணும். அப்படி வரலன்னு சொன்னால் நாங்கள் வெள்ளப்பணம் அனைவரும் மக்கள் அனைவரும் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து நாங்கள் ஜீனி கார்டு, ஆதார கார்டு எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சுட்டு நாங்கள் வந்துருவோம். எங்களுக்கு என்னன்னு எதுவுமே கவர்மெண்ட்ல கேட்கறதே கிடையாது. இதுக்காக கலெக்டர் ஐயா வந்து எங்களுக்கு உத்தரவாதம் என்னன்னு கேட்டு சொல்லணும்.
வேலூர் கோட்டை ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் கோயில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இங்கு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சித்ரா பௌர்ணமியை ஒட்டி ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்தனர். தொல்லியல் துறை அனுமதியின்றி கோயிலுக்குள் பக்தர்கள் திரண்டதாக கூறி கோட்டையின் மெயின் கேட்டை ஊழியர்கள் பூட்டி சாவியை எடுத்துச் சென்றனர். கோயிலுக்குள் தரிசனம் செய்யச் சென்ற எழுநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனம் முடிந்து வெளியே வர முடியாமல் பரிதவித்தனர். அங்கு வந்த இந்து முன்னணியினர் கேட்டை திறக்க முயன்றதால் ஊழியர்களுக்கும் இந்து முன்னணியர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசார் தலையிட்டு பக்தர்கள் கோயிலுக்குள் சென்று வர அனுமதிக்கப்பட்டனர். தொல்லியல் துறை நிர்வாகத்தை கண்டித்து வியாபாரிகள் சங்கத்தினர் கலெக்டர் சுப்புலட்சுமியை சந்தித்து மனு அளித்தனர். அதில் கோயில் வழிபாட்டில் தொல்லியல் துறை தலையிடக்கூடாது என்ற கோர்ட் உத்தரவை தொல்லியல் துறையினர் செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினர்.
திருமதி அகல்யா அவர்கள் தொடர்ந்து நான்கு வருடங்களாக இந்த கோயிலுக்கு மிக தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் தெரியும், சித்ரா பௌர்ணமி அன்று எட்டு மணி அளவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உள்ளே இருக்கும்போது கதவை சாத்தி முறையற்ற முறையில் நடந்து கொண்டு எல்லோருக்கும் தொந்தரவு கொடுத்தார். ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்பே மடப்பள்ளியை பூட்டி பிரசாதம் செய்வதற்கும் அனுமதி கொடுக்கவில்லை. இது ஒன்று இரண்டு தான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி பல செயல்களில் அவர்கள் எங்களுக்கு இடையூறு கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அதற்காக எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்து நாங்கள் எப்படி கோயிலை நிர்வகிப்பது, நாற்பத்தோரு வருடங்களாக மூன்று கும்பாபிஷேகங்களை நாலு கும்பாபிஷேகங்களை முடித்து வேலூர் மக்களும் பெருமளவில் இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க.
ஏய், நீ ஏற்றுக்க திருமால தெரியாதுண்ணா. வாங்கடா, டேய், நீ வச்சுட்டு டேய்.
மலைக்கோடிக்கு அடுத்து அதிக மக்கள் வரக்கூடிய இடம் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம். அந்த பக்திக்கு, மக்களுடைய பக்திக்கு எதிராக நடந்து கொள்ளுகிறார்கள். அதற்கு உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று எல்லோரும் எங்களுடைய கருத்துக்களை எடுத்திருத்தோம். அதற்கு கலெக்டர் அவர்கள் நான் அந்த அம்மையாரை அழைத்து பேசி ஆவணை செய்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதன்படி நாங்கள் மனுவை கொடுத்துவிட்டு திரும்புகிறோம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டில் மும்முனை மின்சார தட்டுப்பாட்டால் சாகுபடி செய்யப்பட்ட பயிர்கள் கருகத் தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக காவிரி டெல்டாவில் பனிரெண்டு மணி நேரம் தடையில்லாத மின்சாரம், மும்முனை மின்சாரம் வழங்கப்படும் என்கிற தமிழக அரசின் அறிவிப்பு பொய்த்து போய்விட்டது. மூன்று மணி நேரம் ஆறு மணி நேரம் கூட மின்சாரம் வழங்க முடியாமல் மின்வாரியம் பரிதவிக்கிறது. பயிர் கருகுவதை பார்த்து விவசாயிகள் மனமுடைந்துள்ளனர். எனவே தமிழ்நாடு அரசு மின் தட்டுப்பாட்டை போக்குவதற்கு, விவசாயிகளை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்படி கோடை காலங்களில் மும்முனை மின்சாரமும் தட்டுப்பாடாகிறது, நிலத்தடி நீரும் பறிபோகிறது. எனவே இந்த பருவ காலங்களில் சாகுபடி செய்யும் முறை குறித்து விரிவான ஆய்வுக்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். இதனை எப்படி சாகுபடி செய்வது என்பது குறித்தான ஒரு கொள்கை முடிவை தெளிவாக எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தேர்தல் கடந்த பத்தொன்பதாம் தேதியே தமிழ்நாட்டில் ஒரு கட்டமாக முடிந்துவிட்டது. இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தின் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதை காரணம் காட்டி ஒட்டுமொத்தமாக வளர்ச்சி பணிகள், அரசு திட்ட செயலாக்கங்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் ஆணையத்தை அணுகி உரிய நமக்கான அவகாசத்தை கேட்டு தேர்தல் நடத்தை விதிமுறையை முடிவுக்கு கொண்டு வந்து வேளாண் வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். குறிப்பாக குடிமராமத்து திட்டம், விவசாயிகள் தன் விளைநிலங்களில், ஏரிகளில், குளங்களில் இருக்கிற மண்ணை எடுத்து, வண்டல் மண்ணை எடுத்து தன் நிலங்களை சமன்படுத்துவதற்கு, மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தி வந்தார்கள். அந்த திட்டத்தை திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் கைவிட்டுவிட்டு தன் சொந்த நிலத்திலேயே மண்ணை எடுத்து தன் நிலத்தை பண்படுத்த வேண்டுமானால் அரசு நிர்ணயித்திருக்கிற தனியார் முகவர்களுக்கு கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக நீர்நிலைகள் தூர்வாரப்படாமல் இருக்கிறது. இதனால் கோடை துவங்கிய உடனேயே ஏரிகள், குளம், குட்டைகள் வறண்டு கிடக்கிறது. இது கிராம பகுதிகளில் தீ விபத்து ஏற்பட்டால் கூட அந்த தீயை அணைப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக காவிரி டெல்டா மிகுந்த வேதனைக்கு உள்ளாகி இருக்கிறது. எனவே உடனடியாக குடிமராமத்து திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். குறிப்பாக காவிரி பிரச்சனை தீவிரமடைந்திருக்கிறது. மேகதாட்டு அணையை கட்டி தீர்வேன் என்று கர்நாடக முதலமைச்சர் சொல்கிறார். தடுத்து நிறுத்துவேன் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்வதற்கு இதுவரையில் முன்வராதது மிகுந்த வேதனை அளிக்கிறது. குறிப்பாக காவிரி டெல்டாவில் தற்போது அடுத்த குறுவை சாகுபடி துவங்குவதற்கும் சாகுபடி பணிகளை துவங்குவதற்கும் உரிய திட்டமிடலை தமிழ்நாடு அரசு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். இந்த ஆண்டு பருவமழை எப்படி பெய்ய போகிறது என்பதையெல்லாம் அரசாங்கம் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை தேசிய சமூக நீதிக் கட்சித் தலைவர் வெங்கடேஷ் குமார் சந்தித்து மனு அளித்தார். அதில் வண்ணார் சமுதாயத்தின் பெயரை ராஜகுலத்தோர் என பெயர் மாற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். முதல்வர் உடனடியாக பரிந்துரை செய்வதாக உறுதியளித்தார்.
அதாவது பல்வேறு பேரெல்லாம் இருக்கக்கூடிய ராஜாக்கா, அதே போல வந்து மடிவாளா, ஏகாலி இருக்கக்கூடிய பல்வேறு பேரை உள்ளடக்கிய வண்ணாருங்கிற சமுதாயத்தின் பேர்ல இந்த ஜாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதை அனைத்துமே சேர்த்து ராஜகுலான்ற அந்த கவர்மெண்ட் கெசட்ல இருக்கக்கூடிய பெயரை ராஜகுலத்தோன்றதை அறிவிக்கிறதுக்கு அதை நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் இதே போல கோரிக்கை வச்சிருக்கோம். அவங்களும் பரிசீலனை பண்ணணும்னு முன்னாடி உள்ள அரசாங்கம் சொல்லியிருக்குது. இப்போ உள்ள அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். அதே போல பல்வேறு மாநிலங்களில் அதே இந்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு வழங்கப்படுது. ஆனால் ஒரு சில மாநிலம் வழங்கப்படாத மாநிலத்துல நாங்கள் வந்து அதை குறிப்பிட்டு அதை அந்த சந்தி அந்த முதல்வரை சந்திக்கிறோம். சந்திச்சு இது மாதிரி கோரிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம்.
புதுச்சேரியில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்காக ஆபரேஷன் திரிசூல் என்ற அமைப்பை தொடங்கி போலீசார் அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சில கொரியர் நிறுவனம் மூலம் புதுச்சேரியில் கஞ்சா பிரியர்களுக்கு டோர் டு டோர் டெலிவரி செய்து கஞ்சா விற்கப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து கொரியர் நிறுவனங்களில் மோப்பநாய் பைரவா உதவியுடன் அதிரடி ரெய்டு நடத்தினர். அங்குள்ள பார்சல்களை பிரித்து பார்த்து அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி சேதராப்பட்டு மற்றும் கரசூர் பகுதியில் எழுநூற்று நாற்பத்தொன்பது ஏக்கரில் சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்க இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் நிலம் கையகப்படுத்தும் பணி நடக்கிறது. கரசூர் பாஜக பொறுப்பாளர் செல்வராசுக்கு சொந்தமான எண்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு ஏக்கர் நிலம் அங்குள்ளது. அந்த நிலத்தை வழங்க மறுத்துவிட்டார். அங்கு கடந்த ஆண்டு ஆயிரத்து ஐநூறு சதுர அடியில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் பங்களா கட்டினார். அப்போது வில்லியனூர் வருவாய் அதிகாரிகள் வீடு கட்டக்கூடாது என அவருக்கு நோட்டீஸ் அனுப்பினர். அதையும் மீறி செல்வராசு வீடு கட்டி குடியேறினார். வருவாய் அதிகாரிகள் வீட்டை இடிக்க வரும்போது செல்வராசு மற்றும் மனைவி ஆகியோர் பிரச்சினையில் ஈடுபட்டதால் அப்போது அதிகாரிகள் திரும்பி சென்றனர். தனது வீட்டை இடிக்கக்கூடாது என முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களை சந்தித்து செல்வராசு மனு அளித்து வந்தார். இந்நிலையில் வில்லியனூர் சப் கலெக்டர் சோமசேகர அப்பராவ் கொட்டாரு தலைமையில் அதிகாரிகள் குழு எண்பத்தி ஐந்து பேர் நான்கு ஜேசிபி இயந்திரங்களுடன் பெரும் போலீஸ் படையுடன் செல்வராசு பங்களாவிற்கு வந்தனர். பங்களாவை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்த செல்வராசு மனைவி மற்றும் குடும்பத்தினர் பத்து பேரை கொண்டுகட்டாக தூக்கி ஸ்டேஷன் அழைத்து சென்றனர். பங்களாவில் இருந்த பொருட்களை வெளியே எடுத்து வைத்தனர். சற்று நேரத்தில் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் மடமடவென பங்களாவை இடித்து தரைமட்டமாக்கினர். பாஜக பிரமுகர் செல்வராசு ஆசை ஆசையாய் கட்டிய பங்களா அவரது கண் முன்னே அதிகாரிகள் இடித்து தரைமட்டமாக்கிய சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தூத்துக்குடி வ உ சி பொறியியல் கல்லூரி ஸ்ட்ராங் ரூமில் ஓட்டுப் பெட்டிகள் வைக்கப்பட்டு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு குறித்து போலியான செய்திகள் பரவுவதை தடுக்க கவுண்டிங் சென்டரை சுற்றி ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வ உ சி பொறியியல் கல்லூரியை சுற்றிலும் இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவிற்கு சிகப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு கலெக்டர் உத்தரவிட்டார்.
சிவகங்கை மாவட்டம் கட்டுக்குடிப்பட்டியில் செல்வ விநாயகர் மகா மாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு மஞ்சுவிரட்டு போட்டி நடந்தது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. சீறி பாய்ந்து சென்ற காளைகளை காளையர்கள் விரட்டி பிடித்தனர். மஞ்சு விரட்டில் காளைகள் முட்டி பார்வையாளர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். நான்கு பேர் மேல் சிகிச்சைக்காக பொன்னமராவதி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
சேக்கிப்பட்டி தேங்காய் மருது மாடு மாடு கயிறு பாதுகாப்பு சூப்பர் மாடு, அருமையான மாடு. அடுத்து கொட்டப்பட்டி அம்மா கொட்டப்பட்டி அம்மாசி மாடு வெள்ளை மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று. மயிலக்கான மச்சக்கான அருமையான போகுது. ஊர் பொதுமக்கள் மாடுங்க, அருமையான மாடு. ராஜ தோரணம் பார்க்கறதுக்கே சும்மா சாமி மாதிரி இருக்கு. மாடு சூப்பர். ஒரு அண்டா ஆத்தரி சூரபடாரியம்மன் கோயில் மாடு ஆத்தரி ஆனா சூப்பர் மாடு.
கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் சமவெளி பகுதிகளில் வெயிலின் தாக்கத்தால் நீலகிரிக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்த வண்ணம் உள்ளனர். கட்டுக்கடங்காத சுற்றுலா வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதை கருத்தில் கொண்டு ஊட்டி மற்றும் கொடைக்கானல் உள்ளிட்ட மலைப்பகுதிகளுக்கு செல்ல மே ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை இ பாஸ் கட்டாயம் என ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இதற்கு உள்ளூர் மக்கள் மற்றும் டூரிஸ்டுகள் மத்தியில் அமோக வரவேற்பு ஏற்பட்டுள்ளது.
நாங்க வந்து சடனா பிளான் பண்ணி உடனே வந்ததுனால எங்களுக்கு வந்து இந்த இ பாஸ் வந்து நெக்ஸ்ட் வீக்ல இருந்துன்னு சொல்லியிருக்காங்க. மே செவன்ல இருந்து இ பாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது கொஞ்சம் க்ரௌட் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம். வரவங்களுக்கும் இந்த ரூம் ஃபெசிலிட்டி, வாட்டர் ஃபெசிலிட்டி இது எல்லாமே கொஞ்சம் தாராளமாக கிடைக்கும்னு நினைக்கிறோம். பட் ஏர்லியராக பிளான் பண்ணவங்க கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்கும். இதை எப்படி ஸ்கிப் பண்ணிட்டு வருவாங்க அப்படிங்கிறது தெரியல.
இ பாஸ் முறையால் விடுதிகளில் பல மடங்கு கட்டணம் சீசனுக்காக உயர்த்துவது தவிர்க்கப்படும். போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கலாம். சுற்றுச்சூழல் மாசடைவது பெருமளவு குறையும். கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு உள்ளிட்ட கோடைவாச ஸ்தலங்களில் இ பாஸ் முறையை நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர்.
நீலகிரிக்கு வந்து இந்த சுற்றி பார்க்கறதுக்கு சுற்றுலா பயணிகள் வெளி மாவட்டத்திலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு வராங்க. வர்றப்ப பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சரியான டிராபிக் நெரிசல் ஏற்படுது. இப்போ நாலு நாள் பார்த்தீங்கன்னா குன்னூரை தம்பிச்சு போயிருச்சு, அந்த அளவுக்கு ஒரு டிராபிக்.
இந்த உள்ளூர் மக்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு சிரமம், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு போக முடியல. ஒரு அரை மணி நேரம் போகிற இடத்துக்கு வந்து மூணு மணி நேரம் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, இ பாஸ் எடுத்து தான் நீங்கள் நீலகிரி மாவட்டத்துக்கு சுற்றி பார்க்க போகணும் அப்படின்னு. இதை வந்து நீலகிரி மக்கள் சார்பாக இந்த உத்தரவு வந்து நாங்கள் வரவேற்கிறோம். இப்படி வந்தாங்கன்னா கொஞ்சம் நெரிசல் ஏற்படுறது கட்டுப்படுத்தலாம். அதே போல் வந்து இந்த டிராபிக்ல வந்து காவல்துறையினாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்களுக்கும் இந்த இந்த டிராபிக்னால ரொம்ப அவங்களுக்கும் ஒரு டென்ஷனு. அதனால இந்த உத்தரவை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். அதே போல வந்து இ பாஸ் எடுத்துட்டு வர்றவங்க வந்து கல்லாறு பகுதியில தான் செக் பண்ணி அனுப்புவாங்க. அப்போ அங்கேயும் உங்களுக்கு வந்து டிராபிக் ஏற்படும். அப்போ வந்து என்ன பண்ணுன்னா நீலகிரி மா மாவட்டத்தோட வண்டிங்க மட்டும் தனி ட்ராக்ல வந்து அனுப்பிச்சு விட்டாங்கன்னா அங்கேயும் நெரிசல் ஏற்படுறதை நம்ம வந்து தடுத்து நிறுத்தலாம். இது வந்து இந்த உத்தரவை வந்து நாங்கள் நீலகிரி மக்கள் பொது சார்பில் வரவேற்கிறோம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. பள்ளி மைதானத்தில் நெல்லியாளம் நகராட்சி நிர்வாகம் தொன்னூற்றி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் பூங்கா அமைக்கும் பணியை மேற்கொண்டது. நகராட்சிக்கு சொந்தமான நிலம் அதே பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு விவசாயம் செய்து வரும் நிலையில் ஆக்கிரமிப்பு அகற்றப்படவில்லை. ஆக்கிரமிப்பாளருக்கு நகராட்சி அதிகாரிகள் மறைமுக ஆதரவு தெரிவித்து பள்ளி மைதானத்தில் பூங்கா அமைக்கும் பணியை தொடர்வதாக குற்றச்சாட்டு எழுந்தது. பூங்கா அமைக்கும் முயற்சியை உடனே நிறுத்தக் கோரி முன்னாள் மாணவர்கள் மற்றும் சமூக நல அமைப்பினர் கலெக்டரிடம் புகார் கொடுத்தனர். கலெக்டர் உத்தரவுப்படி மாவட்ட கல்வி அலுவலர் நந்தகுமார் தலைமையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு அப்போதைய நெல்லியாளம் பேரூராட்சி மூலம் பள்ளி வளர்ச்சிப் பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் ஒரு ஏக்கர் நிலம் பள்ளிக்கு தானமாக வழங்கியது. அந்த நிலத்தில் தற்பொழுது நகராட்சி பூங்கா அமைக்க முயற்சி எடுத்து வருவது தெரியவந்தது. இதையடுத்து பள்ளி மைதானத்தில் பூங்கா அமைக்கும் பணியை தற்காலிகமாக நிறுத்தவும் கலெக்டர் ஆய்விற்கு பின் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்வது எனவும் முடிவு செய்தனர். ஆய்வின் போது தலைமை ஆசிரியர் சூரியகுமார் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழுவினர், சமூக அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர்.